அண்ணா
அது இந்த நானும் மட்டும்தான் இருக்கேன்.
ஒண்ணும் இல்ல, நீ பைக்கில் வரைய வர மாட்டை கொண்டு வானே, மாட்டை கொண்டு வானே, அரிசி கொண்டு வானே. நைனாறு வெட்டி தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க, தள்ளி போயிருங்க. முருகனே, முருகனே, தள்ளி போயிருங்க.
அண்ணா விட்டாங்கண்ணே. அடி அடி போட்டேன். அடி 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 போட்டு.
நடுரோட்டு கொண்டிருக்கிறது சின்ன mattu vandi பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து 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 வண்டிகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிபிஎம் பண்ணை சாகுல் நினைவாக முத்து துத்திநத்தம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான அண்ணே எனக்கு மாடு தெரியலனே கோச்சு விடாங்க. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிக்க இருவெளியா. அவசரப்பட அவசரப்பட அவசரம். போடு போட்டு போடுவே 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 போடுவே. கடுமையான போராட்டம். இருங்க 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 இருங்க. நம்பருங்க நானே எழுதுன பேரே தெரியலையே. ஏய் பொறுப்பா பொறுப்பான பேரு ஓட்டுற மாதிரிதான் இது. அண்ணா இருங்க இருங்க, ரோட்ல பாத்து பாத்துக்கிறோம், ஒன்னும் அவசரம்.
ஆ ஆ
ரோட்ல பாத்துக்க, ரோட்ல பாத்து. ஆ செல்லமுத்து ராமசாமி புதூர் பாண்டியாபுரம். ஆ போட்டு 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 முருகனை போட்டு முதல் லாபதாக வந்து கொண்டிருப்பது சிபிஎம் பன்னீர்சாகுல் நினைவாக முத்து.
நீ ஒரு பேப்பர் சொல்லு.
அப்படியே போட்டுனே. மொத மாடு தனி. அண்ணே அதான் ஓரத்தில் போடு.
வண்டி பேருங்க பதியலப்பா.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு. போட்டு போட்டுனே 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 போட்டேன். வந்துருச்சு மாடு. போட்டு போட்டு. ஆ ஆ இல்லை இல்லை நீ போட்டு. ஆ திரு போட்டு. அப்படியே போட்டுனே, அப்படியே போட்டு, சும்மா போட்டு. Okay okay. ஆ ம் அப்படியே போட்டு. ஆ போட்டு. ஆ அண்ணே. ஆ ஆ ஓகே ஓகே.
ஆ
அப்படியே கட் பண்ணிக்க. ஆ கொஞ்ச நாள் முன்னாடி தெரியுதான் பாரு. அவர் ஓட்ட ஓட ஓட்ட ஓட நல்லா எடுக்கும். சரியா?
ஆ
அப்படியே மெதுவாக முந்திரேன் பாரு. நல்லா டிஸ்பிளே கரெக்டாக தெரியுதா? மெதுவாக முந்திரேன், நல்லா எடு. மெதுவாக முந்திரேன், நல்லா எடு. மெதுவாக முந்திரேன், நல்லா எடு. அப்படி எடுக்கக்கூடாது, சைடில் எடுக்கணும்.
ஆ
சைடில் எடுத்து அப்படி நல்லா தெரியுதா?
ஆ நல்லா இருக்கு.
இந்த மாதிரி நல்லா இருக்கு. நல்லா தெரியுதா?
ஆ
அப்படியே பார்த்து மோட்டமாக
ஆ
அப்படியே ஓட முடியாது. நல்லா தெரியுதா?
ஆ ஃபுல்லாக இருக்கு.
ஆ நல்லா தெரியுதா? அவர் முகத்துக்கு
ஓகே. ஆ
அப்படியே கேமரா சைடில் வந்து நல்லா தெரியுதா?
ஆ
மாடு மாடுங்க வண்டி ஆடு எல்லாம்
ஆ
நல்லா எடு. அவர் முகத்திலேயே
ஆ சூப்பர் சூப்பர்.
நல்லா தெரியுதா?
ஆ
அது எல்லாமே ஃபுல்லாக
ஓகே.
ஃபுல்லாக அவர் தலையிலிருந்து கீழே மாடு கால் வர
ஆ
மாப்பிள்ளாண்டா
இப்போ போட்டுனே. ஆ வருது.
மாடு ஃபுல்லாக தர மாதிரி, நல்லா கேமரா ஃபுல்லாக தர மாதிரி நல்லா தெரியுதா?
ஆ
மாடு வண்டி ஆள் எல்லாம்
ஆ ஓகே.
கொம்பு தூரமாக போகாதானே, பக்கத்தில் வரீங்க.
இல்லை இல்லை.
போட்டோம் போட்டோம். பாதி பாதி. ஆ
ரொம்ப இருட்டாகிற மாதிரி இருக்கு. இருட்டாக
ஆ
முடியுது.
போட்டோம் போட்டோம். அவங்க காட்டுவாங்கல்ல.
இல்லை பின்னால் உள்ள மாடு எடுத்துடலாம்.
இந்த பின்னாடி தானே வருது. எப்படி ரெண்டு ரெண்டும் ஜாயிண்ட் போட போகிறாங்க. அந்த மாடு வந்துருச்சு. அப்படியே மெதுவா அப்படியே போ.
போவா.
ஆ அப்படியே அதே ஸ்பீடில் போகணும். அப்படியே போட்டனே. ஆ
இந்த பக்கம் காரணம் தான் அந்த முக்கில் நின்று வர்ற வண்டியும் எடுக்கணும், இங்கிட்டு திரும்பி போகிற வண்டியும் எடுக்கணும்.
டேய் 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 இதோ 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 கொடி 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 கொடி. போ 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 போ.
விலகணும் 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 விலகணும். அவ்வளோ பெரிய ஜூம் இருக்கல, ஏன்டா ஓடி கிடக்க? ரெக்கார்டை போடுறான். போட்டியா?
போட்டேன் போட்டேன்.
இரு வரட்டும், வர தெரியும். ஆ ஏறு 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 ஏறு.
ஆ போட்டேன்.
நல்லா எடு. ஸ்க்ரீனில் பாரு, நல்லா கரெக்டாக தெரியுமா? ஃபுல்லாக தெரியுதாண்டு.
ஆ ஃபுல்லாக தெரியுது.
நல்லா ஃபுல்லாக கவர் ஆகுதா?
ஆ
அப்படியே நிற்கிறேன்.
ஆ
அந்த மாட்டு பக்கத்தில் போகிற வரைக்கும் ஜூம் பண்ணிக்கிட்டே இருக்கு. மாட்டுக்கிட்ட போன உடனே ஜூம் குறைச்சி போடு. ஆ இப்போ ஜூம் குறைச்சி இந்த மாடு மாடு ஃபுல்லாக அடிச்சியா?
ஆ
கட் பண்ணிக்கே போகிறேன். கட் பண்ணிட்டியா?
சரி.
நல்லா சைடில் ஏறு.
ஏப்பா மாடு நகரும் மாடு ஓடிக்கிட்டு
ஜூம் போடு. நான் அந்த மாதிரி வரேன். லைட் லைட்டாக அந்த மாதிரி போ போ போ.
என்ன நீ என்ன
ஓட்டியா?
ஆ ஆ போட்டேன்.
தம்பி கோபப்படாதா தம்பி.
கீழே ரோடு ரொம்ப தெரியக்கூடாது. மாட்டு வண்டி ஆமாம்
பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
ஆ
தெரியுதா?
இரண்டாவதாக ஒத்தூர் பாண்டியன் ஊராட்சி மன்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மன்ற துணை தலைவர் மேல மாவிலங்கை.
ஆ ஓகேண்ணே.
முதல் வண்டி தனியா, இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது.
ஆ ஆ ஓகே.
நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிபிஎம் பன்னீர் சாகுல் நினைவாக இமாத்து முள்ளங்கால் முத்து நயினார் பட்டி. இரண்டாவதாக நான்காவதாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
சரி கூட்டவா?
முத்துசாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேல மாவிலங்கை.
போட்டேன் போட்டேன்.
ஸ்டாண்ட் போடல.
ஆஹா அது ரெண்டும் கேட்கல.
நல்லா
ம்
நல்லா தெரியுதா?
ஆ ஓகே.
நல்லா எடுத்தியா?
ஆ
மாடு முகம் தெரியுதா?
ஆ முகம் தெரியுதுண்ணே.
பாரு. ஆ அப்படியே லைட்டாக ஜூம் குறைச்சி குறைச்சி நான் போயிடுறேன்.
ஓகே. ஆ ஓகே.
என்ன சத்தமா வரீங்களா?
நல்லா தெரியுதா?
ஆ ஓகே.
நல்லா ஜூம் பண்ணி மாடு ஆள் தெரியுது, மட்டும் தெரியல. பக்கத்தில் எங்கிட்ட
ஆ ஆ
அப்புறம் மாடோட முகம் தெரியல பாரு.
ஆ ஸ்டாண்டு போடுறாங்கண்ணே. இரு இரு, போய் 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 அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
மாடு
ஆ ஓகே. அப்படியே வெயிட் பண்ணு, மிஸ் பண்ணிடாத.
ஸ்லோவா போனேன், ஸ்லோவா போனேன், ஸ்லோவா போனேன்.
போட்டு போட்டு அப்படியே போட்டு. ஆ
பொறுப்பா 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 வண்டி கூட பிறகு கடுமையான போராட்டம். முதலாவதாக முத்துப்பாண்டியன் ஊராட்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மேலமருதூர் முதலாவதாக. வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆவா, வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆவா, வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆவா, வீடியோ.
சும்மா போட்டு போட்டு போட்டு.
அண்ணே உங்களுக்கு பின்னாடி பைக் வந்தா பாத்துக்கணே. அண்ணே முத்துக்குறனே, உங்க பின்னாடி பைக் விட பாத்துக்கணே.
ஆ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துப்பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மேல மருதூர் முதலாவதாக.
ஆ
அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில் தேவா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சிபிஎம் பண்ணைசாமி நினைவாக இமாத்து பொல்லாங்கால் முத்து நயினார் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லாரப்பட்டி சிங்கமாணிக்க தேவார்.
புரியுதியா?
ஆ ஓகேண்ணே.
ரெண்டு வண்டி தனியா, ரெண்டு வண்டி தனியா, முதல் வண்டி தனியா, ரெண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி கண்ணுக்கே தெரியல.
கிட்ட ஸ்லோ.
முத்துப்பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மேல மருத்துவர் முதலாவதாக.
அப்படியே போ, அப்படியே போனே.
மாடோட முகம் ரெண்டு மாடு முகம் தெரியணும், ஆளும் தெரியணும்.
உடம்பு பின்னாடி வர பைக் யாரு?
ஆ ஓகே,
வீடியோ இன்னும் வீடியோ இன்னும் இன்னும் முத்துக்குறனே, அந்த பைக் வர சொல்லுவானே. தம்புக்கு அந்த மாடு ஓட்டுவாங்க. ரெண்டாவது செட்ல ஒழுக்கமா எடுத்தா எடுங்க, இல்ல ரெண்டாவது செட்ல யாரையுமே வெளியே எடுக்க விட மாட்டான். வீடியோ என்ன குறுக்க வரைக்கும் பரிசுக்கே வருது என்ன இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் எங்கே நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா.
அப்படியே போட்டுண்ணே.
இது இரண்டாவது பரிசுக்கு செல்வது.
சரி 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 போட்டுண்ணே. போட்டேன் போட்டேன் போட்டு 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 போட்டுண்ணே.
ம் ஓகே, மூணாவது வந்துருச்சா? விளைக்க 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 ஜாயின் ரோட்ல வருது. விளைக்க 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 விளைங்க விளைக்க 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 விளைக்க. ஆனா ரோட்டை ஒட்டி வருது, கொஞ்சம் ரோட்ல நிற்க, விலை நில்லுங்க விலை நில்லுங்க.
அண்ணே அப்படியே போ, அப்படியே போ, நடந்துருச்சு. வேற மாட்டு அடிக்கு.
நாலாவது மாவளுங்க நாலாவது மாடு பரிசு முத்துசாமி ஊராட்சி மன்றம். புடி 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 புடி.